உங்கள் யூடியூப் வீடியோவுக்கு வியூஸ் போகலையா, கமெண்ட் அதிகமாக வரலையா, ஷேர் யாரும் பண்ணலையா, சப்ஸ்கிரைபர் ஏறவே இல்லையா, கவலையை விடுங்க. ஈஸியாக இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு அஞ்சு விஷயங்களை நீங்கள் செஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் ஒரு கிரியேட்டர். நம்பர் ஒன், அதாவது வந்து நீங்கள் ஆரம்பிக்கிற சேனல் வந்து இம்ப்ரெஸ்ஸாக இருக்கணும். அடுத்தவங்க பார்த்த உடனே இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி அந்த சேனலோட நேம் இருக்கணும். நம்பர் டூ, நீங்கள் வீடியோ ஆரம்பித்த உடனே மூணு செகண்ட்லேயே நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, அடுத்தவங்களை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நிறுத்தி பார்க்குற அளவுக்கு உங்கள் கண்டென்ட் இருக்கணும். மூணாவது, நீங்கள் எடுக்கிற கண்டென்ட்டு ஓரளவுக்கு உண்மைக்கு நெருக்கமாக, அதாவது கண்டென்ட் வந்து கொஞ்சம் உண்மைக்கு நெருக்கமாக இருக்கிற மாதிரி எடுங்க. நாலாவது, செல்ஃப் கான்ஃபிடென்ட். கண்டிப்பாக யாரை நம்பியும் நீங்கள் வீடியோ எடுக்காதீங்க. உங்களை முழுக்க முழுக்க நம்பி இந்த வீடியோ எடுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. நம்பர் ஃபைவ், நல்ல குவாலிட்டியான கேமரா இருக்கணும். ஏன்னா அடுத்தவங்க அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு செகண்ட் நின்று பார்ப்பாங்க. நின்று பார்க்கும்போது இன்னும் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து அப்படி செகண்ட் நின்று பார்க்குற அளவுக்கு அந்த குவாலிட்டி இருந்தால் தான் உங்கள் வீடியோ அடுத்த உள்ள போய் தேடி பார்ப்பாங்க. இந்த அஞ்சு விஷயங்களை மட்டும் நீங்கள் யூடியூப்பில் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் கண்டிப்பாக பெரிய கிரியேட்டர். அதனால் நம்ம வீடியோவுக்கு லைக்கு கமெண்ட்டு ஷேர் பண்ணிடுங்க. கடைசியில் என்னையும் இந்த வீடியோ போட வச்சிட்டிங்களா? Thank you.